எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வந்து விளாக் எடுக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரோடு ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ இங்கே தெரியுதுங்களா? ஸோ அது பார்த்தா ரொம்ப நாளாச்சு. சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, செம்பருத்தி பூவில் வந்து ஜூஸ் போட்டு காமிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து செம்பருத்தியே கிடச்சிருக்கு. நம்ம வந்து இன்றைக்கி செம்பருத்தி பூவை வந்து பறித்து ஜூஸ் போட்டுடலாம். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். ஸோ தண்ணி நல்லா வந்துட்டு இருக்கு, வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதழ் மட்டும் எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வேணாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து சுரண்டி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் இருந்தாவே போதும் இஞ்சி. அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூவும் அப்புறமா இஞ்சி இதையும் போட்டு மிக்சியில் வந்து அரைக்க போகிறோம். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்திக்கோங்க. நல்லா வந்து அரைஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அதை அரிஞ்சு கலரு எந்த கலரில் இருக்குன்னு பாருங்கள். இப்போ எந்த கலரில் மாறுதுன்றது பாருங்கள். கலர் பாருங்கள், மாறிடுச்சு, ரோஸ் கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். கடைசியாக பார்த்தீங்கன்னா சக்கரை போட்டால் முடிஞ்சுச்சு, ஜூஸ் ரெடி. ஸோ சக்கரை தான் போடணும் அப்படின்னு இல்லை, உங்ககிட்ட நாட்டு வெல்லம் இல்லைன்னா வெல்லம், கல்கண்டு இது கூட போடலாம். கலரே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன அந்த வீடியோ செஞ்சுட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பை.